பகவத்கீதையில் நேற்று வந்து ஸ்லோகம் ஒன்று ரெண்டு பார்த்தோம். இன்னைக்கு ஸ்லோகம் மூணுலேருந்து பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஸ்லோகம் மூணுல, ஆச்சாரியரே, துருபத குமாரனான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள். இதோட பொருள் என்ன போட்டிருக்குன்னா, சிறந்த அந்தன தளபதியான துரோணாச்சாரியரின் குறைகளை சிறந்த ராஜதந்திரியான துரோ துரியோதனன் சுட்டிக்காட்ட விரும்பினான். அர்ஜுனனின் மனைவி திரௌபதியின் தந்தையான துருபத மன்னனுடன் துரோணாச்சாரியருக்கு சில அரசியல் விரோதம் இருந்து வந்தது. அவ்விரோதத்தின் விளைவாக துருபதன் ஒரு பெரிய யாகத்தை செய்து துரோணாச்சாரியரை கொல்லும் சக்தி பெற்ற மகனை வரமாக பெற்றிருந்தான். துரோணர் இதை மிக நன்றாக அறிந்திருந்த போதிலும் துருபதன் மகனாக திருதஷ்டியம் துரு திருதிஷ் திருஷ்டியம்னன் தன்னிடம் போர்க்கல்விக்காக ஒப்படைக்கப்பட்ட போது அந்தணருக்கே உரிய தாராள மனப்பான்மையுடன் போர் தந்திரத்தின் ரகசியங்களை அனைத்தையும் அவனுக்கு கற்பித்தார். தற்போது குருட்சேத்திர போர்க்களத்தில் திருஷ்டியம்னன் பாண்டவர்களின் தரப்பில் உள்ளான். துரோணாச்சாரியரிடமிருந்து போர்க்கலையை கற்றிருந்த அவனே பாண்டவர்களின் சேனையை அணிவகுத்திருந்தான். துரோணாச்சாரியர் எச்சரிக்கையாகவும் விட்டு கொடுக்காமலும் போர் புரிய வேண்டும் என்பதற்காக துரியோதனன் அவரது இந்த தவறை சுட்டிக்காட்டுகிறான். அன்பிற்குரிய இதர மாணவர்களான பாண்டவர்களிடமிருந்தும் அவர் அவர் தயை காட் அவர் தயை காட்டாமல் போரிட வேண்டும் என்பதையும் அவன் இதன் மூலம் சுட்டிக்காட்ட விரும்புகிறான். குறிப்பாக அர்ஜுனன் அவருக்கு மிக மிக பிரியமான திறமைசாலி மாணவனாவான். இதனால் ஏற்படும் கருணை போரில் தோல்விக்கு வழிவகுக்கும் என்று துரியோதனன் எச்சரிக்கின்றான். அந்த சேனையில் பீம் ஸ்லோகம் நாலு. அந்த சேனையில் பீமனுக்கு அர்ஜுனனுக்கும் சமமான வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயாதன யுயதானன், விராடனன், துருபதன் போன்ற மாபெரும் வீரர்கள் உள்ளனர். பொருளுரை வந்து என்ன போட்டிருக்குன்னா, துரோணாச்சாரியரின் மிகச்சிறந்த போர் வலிமைக்கு முன் திருஷ்டயுந்தனன் முக்கிய தடையாக இல்லாவிட்டாலும் இதர வீரர்கள் பலர் பயத்திற்கு காரணமாக இருந்தனர். வெற்றியின் பாதையில் பெரும் தடைக்கற்களாக அவர்களை இங்கு துரியோதனன் குறிப்பிடுகிறான். ஏனெனில் அவர்கள் ஒவ்வொருவரும் பீமனையும் அர்ஜுனனையும் போலவே எதிர்க்கப்பட முடியாதவர்கள். பீமார்ஜுனரின் பலத்தை நன்கறிந்த துரியோதனன் மற்றவர்களை அவர்களுடன் ஒப்பிட்டான். ஸ்லோகம் ஐந்து. மேலும் திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். ஸ்லோகம் ஆறு. வீரனான யுதாமன்யு, பலமுள்ள உத்தமௌஜன், சுபத்ரையின் புதல்வன் மற்றும் திரௌபதியின் குமாரர்களும் இருக்கின்றனர். இப்படை வீரர்கள் அனைவரும் மாபெரும் ரத வீரர்கள். ஸ்லோகம் ஏழு. ஆனால் பிராமணரில் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேனையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன். ஸ்லோகம் எட்டு. மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியர், அஸ்வதாமன், விகர்ணன் மற்றும் சோமத்தனின் குமாரனான பூரீஸ்வரன் முதலியோர் போரில் எப்போதும் வெற்றி காண்பவர்களே. இதனோட பொருள் என்ன, பொருளுரை என்ன போட்டிருக்குன்னா, எப்போதும் வெற்றியை அடையும் தன்னிகர தன்னிகரற்ற மாவீரர்கள் அனைவரையும் துரியோதனன் குறிப்பிட்டான். விகர்ணனன் துரியோதனனின் தம்பிகளில் ஒருவன். அஸ்வதாமன் துரோணரின் புதல்வனாவான் மற்றும் பாலிக நாட்டு மன்னனான சோமத்தனின் சோமதத்தனின் மகனே பூரீஸ்வரன் அல்லது சௌமத்தி. மன்னர் பாண்டுவை குந்தி மகன் மணம் செய்வதற்கு முன் இந்த கர்ணன் அர்ஜுனனுக்கு சகோதரன் ஆவான். கிருபாச்சாரியாரின் சகோதரியை மணந்தவர் துரோணாச்சாரியார். ஸ்லோகம் ஒன்பது. எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர். யுத்தத்தில் வல்லுநர்களான அவர்கள் அனைவரும் பலவிதமான ஆயுதங்களுடன் தயாராக உள்ளனர். இதனுடைய பொருளுரை: ஜெயதர்த்தன், கிருதவர்மன், சல்லியன் போன்றோர் துரியோதனுக்காக உயிரையும் இழக்க துணிந்தவர்கள். வேறு விதமாக சொன்னால், பாவியான துரியோதனின் தரப்பில் சேர்ந்தனன் பயனாக இவர்கள் அனைவரும் குருட்சேத்திர போர்க்களத்தில் இறக்கப்போவது ஏற்கனவே முடிவாகிவிட்டது. இருப்பினும் மேற்கூறப்பட்ட தனது நண்பன் கூட்டு பலத்தால் தனது வெற்றி நிச்சயமே என்று துரியோதனன் எண்ணுகிறான். ஸ்லோகம் பத்து. பாட்டனார் பீஷ்மரனால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளக்க இயலாதது. ஆனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவன் சேனையோ அளவிடக்கூடியதே. இதனுடைய பொருளுரை வந்துட்டு, இங்கு துரியோதனன் சேனைகளின் பலத்தை ஒப்பிட்டு மதிப்பிடுகிறான். மிகவும் அனுபவம் மிக்க படைத்தளபதியான பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்படுவதால் தனது படையின் பலம் அளவிட இயலாதது என்று எண்ணுகிறான். அதே சமயம் பீஷ்மரின் முன்பு தூசி போன்றவனுக்கு குறைந்த அனுபவம் உள்ள தளபதியுமான பீமனால் பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையின் பலம் அளிக்கக்கூடியதாகும். துரியோதனன் எப்போதுமே பீமனிடம் பொறாமை கொண்டிருந்தான். ஏனெனில் தான் ஒருவேளை மடிய வேண்டியிருந்தால் பீமன் மட்டுமே தன்னை கொல்வான் என்பதை அறிந்திருந்தான். அதே சமயம் பன்மடங்கு உயர்ந்த தளபதி பீஷ்மர் தனது தரப்பில் போர் புரிவதால் தனக்கு வெற்றி கிட்டும் என்று அவன் உறுதியாக நம்புகிறான். போரில் தான் வெற்றி வாகை சூடுவது உறுதி என்பதே அவனது முடிவான தீர்மானமாகும். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. ஸ்லோகம் பதினொன்னுல இருந்து நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.